அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள் விளக்க மாலை என்னும் பதிகங்களில் உள்ள பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். ஐந்தாவது பாடல். ஐந்தாவது பாடல். மனம் இளைத்து வாடிய போது என் எதிரே கிடைத்து வாட்டமெல்லாம் தவிர்த்து எனக்கு வாழ்வளித்த நிதியே, சினம் முகத்தார் தமைக்கண்டு திகைத்த பொழுது அவரை சிரித்த முகத்தவராக்கி எனக்கு அளித்த சிவமே. அனம் உகைத்தான் அரிமுதலோர் துருவி நிற்க எனக்கே அடிமுடிகள் காட்டுவித்தே அடிமை கொண்ட பதியே, இனம் எனப்பேர் அன்பர் தொழ புதுநடஞ்செய் அரசே, என்னுடைய சொன்மாலை யாவும் அணிந்தருளே. வள்ளற்பெருமான் சொல்கின்றார்கள், நான் மனம் தளர்ந்து சோர்ந்து போய் வாடி நின்றபோது வள்ளற்பெருமான் சொல்கிறார், எனக்கு வந்து எனக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து எனது வாட்டம் சோர்வு எல்லாம் போக்கி எனக்கு கிடைத்தற்கரிய பொக்கிஷமாக நல்ல செல்வமாக நிதியாக எனக்கு கிடைத்த என் செல்வம் போன்ற வாழ்வு கொடுத்த என்னுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, கோபமான முகத்தோடு எனக்கு எதிரே வந்து நிற்கின்ற மனிதர்களை எல்லாம் வருகின்ற போது நான் அவர்களை பார்த்து அச்சம் கொண்டு பயத்தோடு நின்றபோது எனக்கு எதிரே வருபவர்களை சினமுகத்தையெல்லாம் கோபம் கொண்ட முகத்தையெல்லாம் சிரித்த மகிழ்ச்சி வருந்திய உள்ள முகமுள்ளவர்களாக மாற்றி எனக்கு எதிரே வரச் செய்து என்னை மகிழ்வடையச் செய்த என்னுடைய அருட்பெருஞ்சோதியே ஆண்டவரே, என்னுடைய சிவமே, பிரம்மாவும் விஷ்ணுவும் அன்னப்பறவையாகவும், பிரம்மா அன்னப்பறவையாகவும் விஷ்ணு பகவான் வராகம் என்ற, அதாவது பன்றி அவதாரம் எடுத்தும் அன்னப்பறவையாக ஆண்டவருடைய முடியை காண்பதற்காக மேலே வானத்தில் பறந்து கொண்டும் பிரம்மா இறைவனுடைய திரு அடியை முடியை காணவும் சென்றார்கள். விஷ்ணு இறைவன் திருவடியை காண பூமியை தோண்டி சென்று பூமியை தோண்டி சென்று கொண்டே இருந்து அவர் மேலே சென்று கொண்டே இருந்தும் இறைவனுடைய முடியை பிரம்மாவும் இறைவனுடைய திருவடியை விஷ்ணுவும் அந்த இறைவனுடைய அடியையும் முடியையும் காண முடியாமல் திகைப்படைந்து நிற்கின்றார்கள். ஆனால் வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள், ஆனால் எனக்கோ இறைவன் அவருடைய அடியையும் முடியையும் எனக்குள்ளே காட்டி அருள் செய்தார்கள். அடிமுடி காட்டி என்னை ஆண்டவர் அவருக்கு அடிமையாக்கி கொண்டார்கள். ஆண்டவருடைய அவருடைய அடியவர்கள் என்று சொல்லக்கூடிய அன்பர்கள் எல்லோராலும் போற்றி புகழ்ந்து வணங்கப்படுகின்ற அடியவர் கூட்டங்கள், அடியவர்களின் கூட்டத்திற்கு அவர்கள் காணுமாறு அண்டத்தில் அருள் பெருவெளியிலும் பிண்டத்தில் சரணடைவில் புருவ மத்தியில் உள்ள திருச்சிற்றம்பலத்திலேயும் திருநடம் செய்து கொண்டு இருக்கும் அரசரே, என்னுடைய ஆண்டவரே, நான் பாடுகின்ற இந்த சொல் மாலையை ஆகிய பாட்டையெல்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே நீங்கள் இதை அணிந்து கொண்டு எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் வள்ளற்பெருமான் வேண்டுகோள் விடுக்கிறார்கள், வேண்டுகிறார்கள். இதை பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருக்கும் அன்பர்களே, நாமும் வள்ளற்பெருமானைப் போலவே வள்ளற்பெருமான் விரும்பியபடி ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்ளலாம். வாருங்கள், வாருங்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் தொடர்ந்து நாளை சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.